சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நானே வீடியோ எடுத்து பேசுகிறேன். உங்ககிட்ட கொஞ்சம் நெருக்கமாக பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 3லேருந்து 6 மாதமாக நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜோன் அவுட் ஆகிட்டனோ, கொஞ்சம் ஒழுங்காக ஒர்க் பண்ணுறது இல்லையோ அப்படின்ற மாதிரி இல்லை தான். அது எதனால் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்றத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தரோட வாழ்க்கை இப்படியும் மாறலாம், இப்படியும் ஆகலாம், அப்படி ஆகிறவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த 3லேருந்து 6 மாதங்கள் வந்து கற்றுக் கொடுத்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா லாஸஸ் வைஸாகவும் சரி, ட்ரீட்மெண்ட் வைஸாகவும் சரி, அமௌண்ட் வைஸாகவும் சரி. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அமௌண்ட் எல்லாமே தேவை தான். பட் வந்து பார்த்திங்கன்னா எந்த நிமிடமும் சேஞ்ச் ஆகக்கூடிய இந்த வாழ்க்கையில் இப்போது நம்மளுக்கு நெருக்கமானவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அது கூட ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாத அளவுக்கு நிலமையில இருக்குமே, அது கூட நம்ம ஒரு ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில் இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுற மாதிரி இந்த ஒரு 3 மாதம் எனக்கு ரொம்ப கற்றுக் கொடுத்துச்சு. அப்புறம் நெருக்கமானவங்களோட லாஸ் ஒன்று, ஒரு நாள், ஒரே ஒரு நாள் வாழ்க்கையை எந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணும் அப்படின்றத நான் உணர்ந்தேன். நிறைய வீடியோவில் சொல்லுவேன், குழந்தைகளுக்கு வந்து முக்கியமாக பெண் குழந்தைகளுக்கு வந்து லேண்டு வாங்கி வைங்க, அவங்களோட மேரேஜுக்கு அது வந்து கிஃப்டாக கொடுங்க, அவங்களுக்கு ஒரு புடிமானமாக இருக்கும். அதே மாதிரி மேரேஜ் ஆக போகிற ஜென்ஸ் அண்ணாக்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு நல்ல ஒரு ரெண்டல் இன்கம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையோட அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ஒரு நாளில் ஃபீல் பண்ணுவீங்க, நீங்களோ இல்லை உங்கள் ஃபேமிலியோ அதை ஃபீல் பண்ணும். வீடு வாங்குறதும் லேண்டு வாங்குறதும் ஒன்றும் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி கூட வீடியோ போடுறேன். இன்னொன்று, வசந்த் சொல்கிறியே எங்கம்மா இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றத கேட்குறீங்களா? அதை வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோவில் சொல்லணுன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல வர கருத்து வந்து மாறிடும். அதை வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்கேஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன்னா அந்த வீடியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன். மொட்டை மாடியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். சன் செட் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் இருட்டாக தான் டக்குன்னு மாறிடும். ஏன்னா சன் நல்லா செட் ஆகிட்டு இருக்குது சீக்கிரமாகவே. அப்புறம் மழை பெய்கிற மாதிரி கிளைமேட் ஜில்லுன்னு இருக்குது. இன்னொன்று, ட்ரீட்மெண்ட் வைஸாகவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லேண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவேன்னு நினச்சிங்களா? இல்லைங்க, நீங்கள் இன்னும் வசந்தை புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். ட்ரீட்மெண்ட் வைஸாக பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருங்க, உங்களுக்கு அது டக்குன்னு கை கொடுக்கும். அதே மாதிரி பெரிய அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு லேண்டு கை கொடுக்கும் தான். ஆனால் அதில் அல்டிமேட் வின்னர் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு தான். ஏன்னா ட்ரீட்மெண்ட் வந்து நம்மளுக்கு சடனாக ஒரு ஃபஸ்ட் எய்ட், ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு பண்ணணும்னா நீங்கள் லேண்டை வச்சு காசு ரெடி பண்ண முடியாது. உடனே உடனே ரெடி பண்ண முடியும், பட் உடனே கிடையாது. ஆனால் அந்த விஷயத்தில் தான் கோல்டு நம்மளுக்கு ஒரு சேஃப்டி. பொதுவாக மிடில் கிளாஸில் இருக்கும்போது இந்த கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன நீங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்களாக இருந்தீங்க அப்படின்னாலே நீங்களும் சில விஷயங்களை கவனிச்சிருப்பீங்க என்கிட்ட இருக்கக்கூடிய மாற்றங்களை. கோல்டு இன்ஸ்டண்ட்டாக ஹெல்ப் பண்ணும், லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக ஹெல்ப் பண்ணும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஃபேமிலியோடு இருக்கோம். இன்றைக்கி வந்து லைஃப் சைக்கிளே என்னென்னமோ மாறிட்டு இருக்குது. சடனாக உங்களுக்கு ஏதோ ஒன்று அப்படின்னாலும், இல்லை உங்கள் குடும்பத்துக்கு ஏதோ ஒன்று அப்படின்னாலும், நம்ம வந்து நம்மளை நம்பி வந்தவங்களும் சரி, நம்மளை நம்பி இருக்கக்கூடிய குழந்தைங்களையும் சரி, வேறு இடத்துல போயிட்டு கையேந்த வச்சிடக்கூடாது. அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு முதல் சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் தான். ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிட்டுருப்பீங்க, கொஞ்சம் நின்று பின்னாடி திரும்பி பாருங்கள். ஃபேமிலியோட டூர் போங்க. உலகத்தில் பார்க்க வேண்டியது எக்கச்சக்கமாக இருக்குது. என்ன திடீர்னு கருத்து கந்தசாமி மாதிரி ஆகிட்டேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி எப்போ வேணால் வாழ்க்கை மாறலாம் அப்படின்றத எனக்கு இந்த 3 மாதங்கள் ஃபீல் பண்ண வச்சுச்சு. அது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்கள் உணர்றாங்களா? உணரும் போது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்க கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்களே, அதுக்கு முன்னாடியே நம்ம சொன்னால் அவங்க ஏதாவது கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் முழுசாக மேக் பண்ணுறது. இது எனக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுறேன், நீங்கள் பார்க்குறீங்க, என்னை ரெக்கக்னைஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணி எனக்கு அதில் பேமெண்ட் காசு வருது, நான் அப்படியே போயிடலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்கள அப்படி பார்க்கல. அதனால தான் இதை என்னோடய அக்காக்கள் அண்ணாக்களுக்கு உங்கள் தம்பியாக சொல்கிறேன். நானே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு ட்ரிப் போகணும், அதுவும் உங்களை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கிறேன். என் கூட வந்து பார்த்திங்கன்னா வீடியோ மூலியமாக அதை வந்து நான் ஒரு மாதத்துக்கு அப்புறம் அப்டேட் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொன்னேன் அப்படின்னா இந்த வீடியோட கருத்து வந்து மாறிடும். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லணும்னு நினச்சிங்களா? கிடையவே கிடையாது. அதை நான் வந்து அப்புறம் நான் டைம் வரும்போது சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு என்ன நடந்தது அப்படின்றதையும் சேர்த்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இந்த வீடியோவை கொண்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ எடுக்கும்போது கண்ட்ரோலாக இருக்கணும், கண்ட்ரோலாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி 3-4 டேக்குக்கு அப்புறம் இந்த உங்ககிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சிரிச்ச மூஞ்சோட. அது புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.